எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா BEd second year fourth semester. அதில் வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் இப்போ வரைக்கும் இன்னும் ஃபோர்த் செமஸ்டருக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணல, நான் இப்போ இருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பீங்க. அதே மாதிரி சார் நான் ஃபோர்த் செமஸ்டரில் இப்போ இருந்தே படித்தா நல்ல மார்க்கை எடுக்கணும், ஸோ நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நான் எவ்வளோ நாள் எடுத்துக்கிறணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எந்தெந்த யூனிட்லாம் நான் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32 நாள் நான் வந்து டைம் கொடுத்து, அதாவது இன்னும் நாளையிலிருந்து 32 நாள் நீங்கள் டைம் வச்சுக்கோங்க. இந்த 32 நாளில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், எப்படி படித்தா நமக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லா சப்ஜெக்ட்லையும் ஓரளவு நம்ம தயாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு டைம் செட்டில் போட்டு உங்களுக்கு நான் சப்ஜெக்ட் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி கடைசி நேரத்தில் நம்ம மொத்தமாக படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 3 செமஸ்டர் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, உங்களுக்கே தெரியும் கடைசி நேரத்தில் படிக்கிறப்ப நம்ம என்ன நம்ம கஷ்டத்தை அனுபவிச்சோம், எப்படி நம்ம கொஸ்டின் எழுதுறோம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதில் உள்ள நன்மைகள் குறைபாடுகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஃபோர்த் செமஸ்டர் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் வந்து நாளையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இந்த ஒரு 32 நாள் படிக்கிற மாதிரி பிளான் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸாமுக்கு மறுபடியும் சொல்கிறேன், எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? இதை வந்து ஃபாலோ பண்ணுறது உங்களோட கையில் தான் இருக்குது. சரிங்களா? இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மூணு செமஸ்டர் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. இப்போ பாருங்கள், 3 செமஸ்டர் அரியரே இல்லாமல் பாஸ் பண்ணி வந்தவங்க ஒரு சில பேர் ஃபோர்த்து செமஸ்டரில் கோட்டை விட்டுருவாங்க. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, நல்லா கவனிச்சுங்க. அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டர் செகண்ட் செமஸ்டர் ஒரு சில பேர் அரியர் வச்சவங்க ஃபோர்த்து செமஸ்டர் சுதாரிச்சு ஆரம்பத்துலேருந்தே படிச்சிருவாங்க. ஃபோர்த் செமஸ்டரில் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்படியும் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இதை கவனமாக வச்சுக்கோங்க. ஃபோர்த்து செமஸ்டர் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இப்போ அந்த 32 நாள் பிளான் அது எப்படி சப்ஜெக்டை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய BEd second year fourth semester கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் நான் சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். அதே மாதிரி நான் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நோட்ஸ் அனுப்பிச்சிட்டேன். அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் நம்ம கிளாஸில் ஜாயின் எல்லாத்துக்கும் நான் அனுப்பிச்சிட்டேன். ஸோ நான் இப்போ சொல்கிறத வச்சு நீங்கள் நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நாளையிலிருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் படிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு மேலே தான் எக்ஸாம் வரும் அப்படின்ற ஒரு அசம்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். அதுக்கு பிறகு தள்ளி போச்சுன்னா நம்ம அடுத்து எக்ஸ்ட்ரா படிச்சுக்கலாம். நான் வந்து இப்போ எப்படி பிளான் பண்ணியிருக்கேன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும், அதாவது நாளையிலிருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ பாருங்க, BEd fourth semester 30 days study plan. சரிங்களா? இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் நாலேஜ் அண்ட் கரிக்குலம், இந்த சப்ஜெக்டை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். அதாவது நாளையிலிருந்து இந்த சப்ஜெக்ட் எடுத்துருங்க. 10/7/2025 இருந்து 17/7/2025, அதாவது 8 நாள் எடுத்துக்கோங்க. நல்லா கவனிச்சுங்க. இப்போ இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் படிச்சிருக்கு, நிறைய பேர் ஒரு சப்ஜெக்ட் படிச்சுட்டே இருப்பாங்க. ஐயோ அந்த சப்ஜெக்ட் படிக்காம இருக்குமே அதுக்கு தாவுவாங்க. அந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்க போய் இன்னொரு சப்ஜெக்ட் படிக்காம இருக்கு அதுக்கு தாவுவாங்க. இந்த மாதிரி நீங்க குழப்பம் வேண்டாம். ஒரு பிளான் நீங்க, இதுதான் என்னுடைய செட்டில், இப்படி தான் நான் படிக்க போறேன் அப்படின்னு ஒரு உறுதியாக ஒரு முடிவு எடுத்துட்டு அதுபடியே ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரீச் பண்ணுற இடத்த நம்ம கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்து நம்ம ரீச் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, 8 நாள் எடுத்துக்கோங்க. அதாவது நாலேஜ் அண்ட் கரிக்குலம் 10/7/2025 இருந்து 17/7/2025, மொத்தம் 8 நாள் எடுத்துக்கோங்க. இந்த சப்ஜெக்டை பொறுத்த யூனிட் 4 ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. நல்லா கவனிங்க சார், இந்த 8 நாள்ல என்னால் 5 யூனிட் கவர் பண்ணணும்னா மினிமம் 3 யூனிட்டாவது கம்ப்ளீட் பண்ணிருங்க. நல்லா கவனிச்சுங்க, மினிமம் 3 யூனிட்டாவது, 5 யூனிட் கவர் பண்ணணும். முடியாதவங்க மினிமம் 3 யூனிட்டாவது கவர் பண்ணிருங்க. எக்ஸாமுக்கு கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா மற்ற 2 யூனிட் படிக்கிறதுக்கு நமக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் 3 யூனிட் என்னென்ன யூனிட் எடுக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 4th unit எடுத்துருங்க, அடுத்து செகண்ட் யூனிட், அடுத்து ஃபர்ஸ்ட் யூனிட். சரிங்களா? 8 நாள் எடுத்துக்கங்க. நாளையிலிருந்து கண்டினியூஸாக 8 நாளும் நான் இந்த சப்ஜெக்ட் தான், அந்த முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட் தான் நாளையிலிருந்து அந்த 8 நாள் வந்து நாலேஜ் அண்ட் கரிக்குலம் தான் நான் கிளாஸ் எடுப்பேன். ஸோ கிளாஸை கவனிச்சுட்டு அப்படியே நான் அனுப்புற நோட்ஸ் நீங்கள் படிச்சுட்டே இருங்க, ஒவ்வொன்றா முடிச்சுட்டு வந்துடலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்டிவ் பேப்பர் நிறைய பேர் அது நீ தொடாமல் வச்சிருப்பாங்க. நம்ம கடைசியில் பார்த்துக்கலாம். எப்படி நீங்கள் major subject first semester second semester கடைசி நேரத்தில் படிச்சீங்க அதே மாதிரி நினைச்சிருப்பாங்க. அப்படி பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளான் போடுறப்ப மேஜர் சப்ஜெக்ட் எப்படி படிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு செமஸ்டரும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலக்டிவ் பேப்பர் யூனிட் 1 இந்த 8 நாளில் 10 மார்க் கொஸ்டின் மட்டும் படிங்க. சரிங்களா? 4 கொஸ்டின் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு 4 கொஸ்டின் 3 கொஸ்டின் நான் கொடுத்துருப்பேன். அந்த இம்பார்ட்டன்ட் 10 மார்க் கொஸ்டின் இப்போதைக்கு படிச்சுங்க. ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒரு 4 கொஸ்டின், அதாவது 8 நாள் 4 கொஸ்டின், 2 நாளைக்கு ஒரு கொஸ்டின் தான். ஏன்னா ஒரே நாள் 8 நாளும் இந்த நாலேஜ் இருக்கிறதுக்கு ஃபுல்லாக படிக்க முடியாது. நமக்கு அப்பப்போ ஒரே சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு மாற்றி இந்த எலக்டிவ் பேப்பர் எடுத்துங்க. யூனிட் 1ல இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் 4 கொஸ்டின், 8 நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு கொஸ்டின் தான். ஸோ 4 கொஸ்டின் படிச்சுங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, second subject creating and inclusive school, இந்த சப்ஜெக்ட் எடுத்துங்க. இது ரெண்டாவது முக்கியமான சப்ஜெக்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ 17ஆம் தேதி முடிஞ்சிருச்சு. இதுல வந்து 18/7/2025 இருந்து 25/7/2025, இது ஒரு 8 நாள். நல்லா குறைச்சிங்கன்னா இது ஒரு 8 நாள். எந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணோம்? யூனிட் 1, யூனிட் 3, யூனிட் 4, இந்த யூனிட்டை ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி படிச்சிருங்க. அதே மாதிரி இந்த 8 நாள்ல எலக்டிவ் பேப்பர்ல வந்து யூனிட் 2ல அதே மாதிரி 4 கொஸ்டின், 10 மார்க் கொஸ்டின். சரிங்களா? இதுவும் 8 நாள்ல 4 கொஸ்டின். இப்படி படிச்சீங்கன்னா 2 யூனிட்டுக்கான எலக்டிவ் பேப்பர்ல 10 மார்க் கொஸ்டின் முடிஞ்சிடும். அடுத்து பாருங்க, third gender school and society. இதுல பாருங்க 26/7/2025 இருந்து 2/8/2025, இது ஒரு 8 நாள். சரிங்களா? அதே மாதிரி இதுல எந்த யூனிட் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும்? யூனிட் 1, 3, 5 இந்த யூனிட் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி எலெக்டிவ் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 3ல ஒன்லி 10 மார்க் கொஸ்டின் மட்டும் நீங்க படிச்சிருங்க. 8 நாள் 4 கொஸ்டின். அடுத்து அந்த யோகா பேப்பர். சரிங்களா? இந்த பேப்பருக்கு வந்து அதே மாதிரி 3/8/2025 இருந்து 10/8/2025 8 நாள். இதுவும் இதுல வந்து யூனிட் 1, 5, 4. அடுத்துங்க எலெக்டிவ் பேப்பர் வந்து யூனிட் 4ல 4 கொஸ்டின். சரிங்களா? இப்போ வந்து பாருங்க, நான் ஆகஸ்ட் 10 வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஒருவேளை ஆகஸ்ட் 10க்கு மேலே தள்ளி போகுதுன்னா இதுல 4 யூனிட் கொடுத்துருக்கேன், இதுல ஒரு யூனிட் பேலன்ஸ் இருக்கு. அதே மாதிரி நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட் 3 யூனிட் முடிச்சோம் பார்த்தீங்களா? 10ஆம் தேதிக்கு மேலே தள்ளி போச்சுன்னா அடுத்து அந்தந்த சப்ஜெக்ட் இருக்க அந்த பேலன்ஸ் இருக்க 2 யூனிட்டை படிச்சுட்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ இதை சொல்றது ஈஸி தான், ஆனால் ஃபாலோ பண்றது உங்க கையில தான் இருக்கு. முதல் நாள் 2 நாள் கஷ்டமா இருக்கும், 3 நாள் கஷ்டமா இருக்கும். ஆனால் 3 நாள் 4 நாள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அது அப்படியே தொடர்ந்து வந்துடும். சரிங்களா? ஒரு 3 நாள் தான் சிரமமா இருக்கும். பட் இதை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எக்ஸாமுக்கு பயப்படாமல் போய் எழுதிடலாம். கடைசி நேரத்தில் மொத்தம் எழுதி நம்ம வந்து பயந்துகிட்டே போக தேவையில்லை. ரெண்டாவது ஃபோர்த்து செமஸ்டர் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரம்பத்துலேருந்தே படிச்சிருங்க. சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.